செய்திகள் தமிழகத்தில் இதுவரை இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எட்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய்க்கான வங்கிக் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தற்பொழுது நலமுடன் இருக்கிறார் என்று துறை வைகோ அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் வருகின்ற ஜூன் மூன்றாம் தேதி வரை மிதமான மழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அதிகரித்து வரும் வெப்பத்தின் காரணமாக சென்னையில் மின் தேவை இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் இருபது காசுகள் அதிகரித்து நூற்றி இரண்டு ரூபாய் இருபது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது விழுப்புரத்தில் அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிறப்பு ஒதுக்கீட்டு பிரிவினருக்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் உள்ள நிலையில் புதிய பஸ்பாஸ் வழங்கும் வரை பள்ளி மாணவர்கள் பழைய பஸ்பாஸை காட்டி பயணம் செய்து கொள்ளலாம் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது மே மாதம் ரேஷன் கடையில் வழங்கப்பட வேண்டிய துவரம்பருப்பு பாமாயில் உள்ளிட்டவைகள் வருகின்ற ஜூன் மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் கடந்த நான்காம் தேதி தொடங்கிய அக்னி நட்சத்திரம் நேற்றுடன் முடிவடைந்தது சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு முதல்கட்ட பயிற்சி இன்று வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவில் நேற்று அதிகபட்சமாக ராஜஸ்தான் மாநிலத்தில் நூற்றி இருபத்தி மூன்று டிகிரி ஃபேரன் கிட் வெயில் பதிவாகியுள்ளது டெல்லியில் பல இடங்களில் நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி ஃபேரன் கிட் வெயில் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நடைபெற நடைபெறவுள்ள இந்திய கூட்டணி கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி தில்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற மே முப்பதாம் தேதியாகிய நாளை பழனி முருகன் சுவாமி கோவிலில் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு புதுச்சேரி காரைக்காலில் வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை கன்னியாகுமரிக்கு வருகை தர உள்ளதன் காரணமாக கன்னியாகுமரி கடல் பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது அரசு கணினி சான்றிதழ் தேர்வு ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என்று தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவித்துள்ளது கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் மூவாயிரத்தி நூறு கோடியில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் பள்ளிகள் வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தேர்தல் முடிவு வெளியான பிறகு ஜூன் மாதத்தில் புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக துறையில் தமிழ்நாடு அரசு சிறந்து விளங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் சில இடங்களில் வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது மக்களவைத் தேர்தல் நிறைவடைய உள்ள நிலையில் மே முப்பது முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது என்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது மேலும் இத்தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலை படிப்படியாக உயரக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்